முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் முல்லை பெரியாறு அணையை இடிக்க மத்திய அரசுக்கு கேரள அரசு கடிதம் எழுதியிருப்பதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளதாக கூறினார். அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கையால் முல்லை பெரியாறு அணையில் 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த தீர்ப்பின்படி 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைப்பதற்கு அதிமுக ஆட்சியில் அணையை வலுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஆனால் திமுக அரசின் செயலற்ற தன்மையால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளும் குடிநீருக்காக நம்பியுள்ள மக்களும் கண்ணீர் வடிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இனியாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் விஷத்தன்மையான நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். முல்லை பெரியாறு அணையில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பேபி அணையை பலப்படுத்தி 152 அடி தண்ணீரை தேக்கி வைக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.